இந்திய வரலாற்றில் நிலத்தை மட்டுமல்ல, கடலையும் ஆட்சி செய்தவர்கள் சோழர்கள். அந்த சோழர்களின்எழுச்சி தொடங்கியது—ராஜராஜ சோழனுடன். பாண்டியர், சேரர், இலங்கை ஒரே படையெடுப்பில் தலைவணங்கின. கண்டலூர் சாலையில் சோழக் கப்பல்கள் கடலுக்கு சட்டம் எழுதின. அவர் கட்டியது ஒரு பேரரசு. அதற்குப் பிறகு மேடை எடுத்தான் அவன் மகன் ராஜராஜ சோழன். தென்னகத்தைத் தாண்டி வடக்கே கங்கை வரை அடிச்சென்ற நடை. அந்த வெற்றிக்கு ஒரே பெயர், கங்கை கொண்ட சோழன். கடல்களைக் கடந்து வங்கக் கடலை தாண்டி ஸ்ரீ விஜயத்தை அதிர வைத்த சோழ கப்பற்படை. தந்தை அடித்த அடித்தளம், மகன் அதை உலகம் வரை எடுத்துச் சென்றான். இதுதான் சோழப்படை.